Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வெஹிக்கிளுங்க. ஹோண்டா WRV SMTங்க. 2017, சிங்கிள் ஓனருங்க. ஃபேன்சி நம்பருங்க இது. கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா 58,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வாங்க, வண்டி ஓவராலாக ஒரு வியூ பார்த்துடலாங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே புது டயருங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்குங்க. வண்டியில் எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் கிடையாதுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வாங்க, வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பார்த்துட்டா ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குங்க. பியூர் லெதர் சீட் போட்டிருக்காங்க. டியூயல் ஏர் பேக் வந்துருங்க. இதில் ஏபிஎஸும் வந்துருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க ஹோண்டாவோடதுங்க. ஏசி நல்லாவே இருக்குங்க, கூலிங்கு. இது வந்து 6 ஸ்பீட் மேனுவலுங்க. Diesel steering mounted audio control வந்துருங்க. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸ் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட லெக் ரூம் பாருங்க. ஸ்பேஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக போகலாங்க. ஒரு ப்ரீமியம் வண்டி எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க. ஒரு டீசெண்டான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. லக்கேஜ் நல்லாவே வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. வாங்க, வண்டியோட அண்டர் சேஸ் எந்த விதமான ரஸ்ட் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. நீட்டாக இருக்குங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எதுவும் ஸ்க்ராட்ச், டென்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லாவே இருக்கு. ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்குங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்க. குவாலிட்டியாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவுமே கிடையாதுங்க. பேட்டரி பார்த்துட்டிங்கன்னா புதுசு தாங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டா WRVங்க, SMT diesel வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா 58,000 கிலோமீட்டர், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஃபேன்சி நம்பருங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் லைவ்ல தாங்க இருக்குது. லோன் ஏதோ போகணும்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 6,49,000 கேட்குறேங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மைலேஜ் பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டிக்கு 25 வரைக்கும் கிடைக்குங்க. நான் செக் பண்ணியே பார்த்துட்டேங்க. இந்த வண்டி பார்க்கணும், கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. Thank you friends.